ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய போற்றி.
ம் வாடா சாமி, நல்லா கும்பிட்டுக்க. துடியான சாமி. என்ன சாமி? ஆதிசிவா அல்லமாயா அண்ணாமலையாரே சாமி.
வாங்கம்மா வாங்க.
சாமியே, இந்த மாலை சாமிக்கு போறதே வாங்கி இந்த அங்க
போடுறோம்மா போடுறோம்மா, அப்புறம் என்ன அவசரமா?
என்ன சாமி கையோட போட்டா நல்லா இருக்கு, திருப்தியா இருக்கு வாங்கி இருந்தவங்களுக்கு. என்ன இப்படி போற? என்ன சாமி முட்டு அவசரம்? என்ன விபூதி கொடுக்க கூட டைம் இல்லையா?
தள்ளி போங்கம்மா, கூட்டமா கூட்டமா இருக்கா? ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்கம்மா, ஓரமா நில்லுங்கம்மா.
கூட்டம் வந்துட்டு போகுதுன்னா
நீங்க ஓரமா நில்லுங்க.
இது சாமி கும்பிடத்தானே வந்துடும். ஒரு நிமிஷம் கும்பிட கூட
கும்பிடுறேம்மா, ஓரமா நில்லுங்க. பெரிய ஆளுங்க வராங்க, ஓரமா நில்லுங்கம்மா.
பெரிய ஆளுங்க ஆறு வருது, பெரிய ஆளுங்க
நீங்க ஓரமா நில்லுங்கம்மா,
என்ன இப்படி விரட்டுறாங்க? பெரிய ஆளு சின்ன இன்னும் எங்கிட்டு கோ அங்கிட்டு போய் சந்துக்குள்ள ஒளிஞ்சு கரெக்டா?
கொஞ்சம் ஓரமா நில்லுமா, ஓரமா நில்லுமா, தள்ளி நில்லுப்பா, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுமா.
என்ன பெரிய ஆளு சின்ன ஆள் இருக்கா சாமி முன்னாடி?
ஆமாம்மா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா. சாமி வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி. அம்பாளுக்கா சாமி?
ஆம்பாள் சேர்த்து
சரி, கொஞ்சம் மேலே வாங்க சாமி, மேலே வாங்க.
இருக்கட்டும்.
நீங்க வாங்க சாமி, மேலே வாங்க, மேலே வாங்க கொஞ்சம்.
என்ன போயிட்டு வரட்டுமா?
இல்லைங்க சாமி, உட்காருங்க. இருந்து அம்பால நல்லா வேண்டிட்டு போங்க. கருவறையில் உட்காந்து உட்காருங்க சாமி.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி. இறைவா.
இந்தாங்க சாமி.
இதெல்லாம் எதுக்கு சாமி?
இருக்கு சாமி, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா சாமி?
இருந்தா பத்தலையா?
இருக்கட்டும் சாமி, இருக்கு சாமி. நீங்களாம் வரப்போது எங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு பெருமை. என்னங்க சாமி, வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா சாமி?
நல்லா இருக்காங்க சாமி, ஐயா கண்டிப்பா எல்லாரையும் கூட்டு வரேன், எல்லாரையும் கண்டிப்பா கூட்டு வரேன், கூட்டு வரேன்.
எல்லாம் நல்லா. அடுத்த வாட்டி வரும்போது வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டு பாப்பா எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க சாமி. சரிங்க சாமி, சரிங்க சாமி. இந்தாங்க சாமி. சாமி இருங்க சாமி, ஒரு நிமிஷம் பொறுங்க சாமி.
இருக்கட்டும் சாமி, இருக்கட்டும் சாமி.
ம் இருக்கட்டும் சாமி, இந்தாங்க சாமி. உங்க நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க சாமி பிரசாதத்தை.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி. நீங்கள் நான் அடுத்த வாட்டி வரும்போது வீட்டிலேருந்து எல்லாத்தையும் பாப்பா எல்லாரையும் கூப்பிட்டு வரணும் சாமி. சரிங்க சாமி, சரிங்க சரிங்க சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, ரொம்ப மகிழ்ச்சி சாமி. ஏப்பா பூசாரி, இதெல்லாம் உனக்கே நியாயமா?
என்னங்கம்மா
நாங்கள் ஒரு வயசானவங்க, இப்போ ஆத்தாலும் பேத்தி வந்து நிற்கிறோமே, இது உங்களுக்கே நியாயமா? தெரியாம தான் கேட்குறேன். இல்லை, கடவுளுக்கு வந்து கடவுள் முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான். என்ன பணக்கார ஏழை தாழ்மை எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல இப்படி நடந்தேன்னு வெளியில சொல்லவா வேணும்? ஏன் தான் இப்படி பண்றீங்க? இங்க மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் இந்த அநியாயம் தான் நடக்குது. இதெல்லாம் ஏத்துக்கிறாது. ஒரு ஐநூறு ரூபா காணிக்கதான் உங்களுக்கு பெருசா போச்சா? எந்த வேலையும் கிடைக்கல, சிவனே எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுன்ற அந்த சிவன் உங்களை ப பக்கத்துல வச்சுக்கிறோம்னு சொல்லி கூட்டு வந்து ஒரு வேலையை போட்டு கொடுக்குறாரு. அந்த இடத்துல வந்து சிவனுக்கே நீங்க வேலை வச்சு விடுறீங்களே, இதெல்லாம் விளங்குமா? அடுக்குமா? பூமி தாங்குமா? உலகம் சும்மாவா அழிஞ்சுக்கிருக்கு? ஏன் இப்படி பண்றீங்க? நல்லாவா இருக்கு? இந்த இடத்துல இல்ல, பல எல்லையில இப்படித்தான் நடந்துக்கு இருக்கு. பணக்காரனுக்கு ஒரு வரிசை, ஏழைக்கு ஒரு வரிசை, இதெல்லாம் நல்லா இருக்கா? அவரு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இப்போ ஒரு பூ வாங்கிட்டு வந்து அதை கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்திட்டீங்க. நான் இருநூறு ரூபா போட்டு மாலை வாங்கிட்டு அதை அங்க அவருக்கு அவரு கழுத்துல போட்டு அனுப்பி விட்டீங்களே, இதெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது? நியாயமா தர்மமா? ஏன் அப்படி இப்படி நடக்கு?
இப்போ எல்லாம் அப்படிதாம்மா நடக்குது.
நீங்க நடத்த போய்த்தானே நடக்குது. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. அதை போய் இப்படி பண்ணிக்கிறீங்களாக்கு உலகம் அழியுமா அழியாம இருக்குமா? ஏன் இப்படி பண்றீங்க? இதெல்லாம் நல்லா இல்ல சாமி. என்ன உங்களை சாமின்னு சொல்றதுக்கு வாய் கூசுது. கோயிலு கிராம பூசாரியும் சரி, பெரிய பெரிய ஐயர்களும் சரி, சில ஐயருக தான், சில ஐயருக பண்றது அநியாயம் தாங்க முடியல உண்மையிலே. பணத்துக்காக இப்படி எல்லாம் பண்றீங்களே, இந்த பணம் வீட்டுக்கு போனா விளங்குமா? ஏழை மக்களுக்கு க கடவுள் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காரு. எல்லாரும் பணக்கார ஏழைன்னு இல்லாம எல்லாருக்கும் கை காலு எல்லாம் மனசு எல்லாம் தான் கொடுத்துருக்காரு. அப்படி கஷ்டப்பட்டு நாங்க வரும்போது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனாலும் தமிழ் கடவுள்ன்றாங்க, அந்த கோயில் இந்த அநியாயம் தான் நடக்குது. பாத்தீங்களா கடல் தண்ணி எப்படி வத்திச்சுன்னு அது அப்படியே வந்து மூடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எல்லாம் நீங்க பண்ற அநியாயம் தான். கடவுளுக்கே பொறுக்காது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, அண்ணாமலையார் கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் இந்த இதுதான் நடக்குது. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் அடுக்குமா? என்னப்பா என்ன அதெல்லாம் வேணாம் சாமி. கேவலம் பணத்துக்காக கடவுளவே விற்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? விஐபி கவுண்டரு, சாதா கவுண்டரு, என்னென்ன போட்டு அநியாயம் பண்றீங்க?
ஒரு வெள்ளை வேட்டிக்காரனை பார்த்தோன்னே அப்படியே உள்ள அழைச்சிட்டு போறீங்க. ஏன் அந்த வெள்ளை வேட்டிக்காரனத்தை சிவன் ஆசீர்வாதம் பண்ணுவாரா? அந்த வெள்ளை வேட்டிக்காரனுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாரு. இதை செய்யறீங்க பாருங்க, உங்களுக்கு தான் அந்த கெடுதல் வரும். நீங்க உங்க பெல்ல பேரம் பேத்தி தான் அந்த வம்சமே அழிஞ்சு போயிரு. இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் நல்லது இல்ல. உங்களுக்கே மனச்சாட்சியா இல்லையா? கேவலம் ஐநூறு நூறுக்கு இருநூறுக்காக போய் இப்படி பண்றீங்களே. ஏழை எளிய கடவுளுக்கு வந்து எல்லாமே சமந்தான். இதை பிரிச்சு பார்த்தாலே கொரோனா மாதிரி பல நோய்களை கொண்டு வந்து விட்டுரும். என்ன கடவுள் வந்து தண்டிக்காதுன்னு நினைக்காதீங்க, அது கண்டிப்பா இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு தண்டிச்சு விட்டுரும். எப்படி உலகமே பூட்ட வச்சுச்சு இந்த ஈசன், அது மாதிரி எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு பூட்ட வச்சிருவாருங்க. வேணாம் ஐயரே, எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்க, எல்லாருக்கும் ஒரே பிரசாதமா கொடுங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கலாம். நான் ஒரு ரூபா நல்ல மனசோட போறதும் சரி, அந்த ஆள் ஐநூறு ரூபா அந்த பகுமானத்துக்கு போறதும் சரி, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு சாமி. இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, வேணாம். ஒரு வண்டி ஓட்டுறவங்க கூட இருபத்தி நாலு மணி நேரமும் உயிரை பணையம் வச்சு ஓட்டுறியா, ரெஸ்ட் இல்லாம ஓட்டுறியா, குடும்பம் குட்டியெல்லாம் விட்டுட்டு ஓட்டுறியா, அவனுக்கே லீவு கிடையாது. நீங்க காலையில நான் அது ஏழு மணிக்கு வரீங்க, பன்னெண்டு மணிக்கு அரைச்சிட்டு போறீங்க. ஒரு தூரம் தோலை எங்களை மாதிரி முடியாதவங்க வர்றது என்ன பண்றது? திருப்பி பொழுசாயத்தை அதை திறக்கிறீங்க, நடைய திறக்கிறீங்க. ஏன் இது பொழுசாயத்து வரைக்கும் திறந்து வச்சா, ஃபுல் டைம் திறந்து வச்ச சாமி நம்ம அடிச்சு கிடிச்சு போடுதா? இல்ல சாமி சொல்லியிருக்கா? சாமியில அது வார்த்தை இருந்துச்சு, நீங்களாத்தையும் எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்ட உங்க சொகுசுக்காக நீங்க பண்ணிக்கிட்டீங்க. அந்த காலத்திலேயே கோயில் இப்படி எல்லாம் கூட்டம் வரும்னு எல்லா வகை தெய்வங்களையும் எல்லா வகை சித்தர்களையும் எல்லா கோயிலும் வேணும், எல்லா சாமி வேணும்னு கோயில் பெருசு பெருசா கட்டி வச்சாங்க. இப்ப ஒரு சாமியை பார்க்க முடியுது இல்ல. நேர கூட்டமா கூட்டமாயிருச்சு கூட்டமாயிருச்சுன்னு சொல்லி ஒரே வரிசையா விடுறீங்க. அதை உள்ள போய் ஒரு நிமிஷம் கூட அந்த சாமியை பார்க்க விட மாட்டீங்க. அப்ப பணக்காரனுக்கு ஒரு வரிசை விட்டுறீங்க, ஏழை ஒரு வரிசை விட்டுறீங்க. இதே மாதிரி எதுவுமே இல்லாம கடவுளே தஞ்சம் வாழ்கிற ஏழை எளிய மக்களுக்கு அந்த இது கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்றீங்க? இதெல்லாம் ஜெயில் மாதிரி ஆகி போச்சு இப்ப கோயில். உள்ள வந்து எங்கனவாறு கம்பி கட்டத்தையும் போட்டு வச்சிருக்கீங்க. அங்க குற்றவாளி பூரா கம்பின்றது மாதிரி இங்க பக்தர்களா வந்து கம்பி எண்ணிட்டு இருக்கோம். எங்கனவாறு கம்பி கட்டுது, எந்த சாமி நிம்மதியா பார்க்க முடியல. இதெல்லாம் என்ன மனசாட்சியோட பண்ணிக்கிறீங்க நீங்க? உலகம் எங்கேயோ போய்க்கிருக்கு. உலகம் கலியுகம்னு சொல்றோம், கலியுகம் வந்துருச்சு, அழி இருக்கிற நாள் வந்துருச்சு. இப்படி எல்லாம் பண்ணீங்களாக்க உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க போய் சேர்ந்துருவீங்க. உங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், வார வம்சாவளி நல்லா இருக்கணும். அதுக்கான வழியை பார்த்து அதுக்கான ஒழுக்கத்தை கொடுத்து நீங்க பண்றதை பார்த்தா உங்க பிள்ளைய பண்ணு. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? இதெல்லாம் கடவுளுக்கே பொறுக்காது. வேணாம்ப்பா வேணாம். ஏன் பன்னெண்டு மணி நேரம் திறந்து வச்சேன்னா நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு தடவை ஐயர் கூட மாத்தி கட்டணும். அதே ஒரு தடவை இப்ப பூசாரி மாறி கட்ட ஒரு ஒரு தடவை முட்டு முட்டு மடியை கட்டிக்கிறீங்க. பணத்தை எங்க கொண்டு போய் விட போறீங்க? இந்த பணத்தை யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போறீங்க? ஆஸ்பத்திரி கூட மருந்து வாங்க கூட உதவாது. இப்படி எல்லாம் அநியாயமா சம்பாரிச்சிங்களாக்க என்ன எந்த எங்க என்ன எனக்கு வாயே இல்ல சொல்றதுக்கு. முருகன் கோயிலுக்கு போனா தமிழ் கடவுள்னு சொல்றாங்க, போனா அங்க எங்க கும்பிடுறவங்க? அப்படி அவரு முருகன் எவ்வளவு ஆசையா இருப்பார், நம்ம பக்தர் நம்மளை பார்க்க வந்திருப்பாருன்னு. அதை பார்க்க விடாம விரட்டி விட்டுறீங்க. ஒரு திருப்பதிக்கு போனா பெருமாள் கோயிலுக்கு போனா அங்கேயும் இதே மாதிரிதான் விரட்டி விட்டுறீங்க, அடிச்சு விரட்டி விட்டுறீங்க. ஏன் இந்த அநியாயம் பண்றீங்க? ஒரு ஆதிபராசக்தி கோயிலுக்கு போனாலும் அதே மாதிரிதான். அப்படி பார்த்தனே அப்படி இழுத்து உள்ள விட்டுறீங்க. இதுக்கு ஏன் நீங்க கோயில் நடத்தணும்? வேற வேற தொழில் பண்ணலாம்ல.
கோயில் கட்டி வைக்கிறது எதுக்கு? மன மன கவலையை தீர்த்து மன நிம்மதியோட போகத்தான் கோயிலுக்கு வரோம். அதே மாதிரி சிவன் கோயில்ல சிவன் பிள்ளைங்க எல்லாம் இந்த உலகமே சிவனை காலடியில தான் இருக்கு. அவரை ஒரு நொடி பாத்துருவோமான்னு ஓடி வரோம். அதை பார்க்க விடாம இப்படி ஏழை பணக்காரன்னு சொல்லி இப்படி பண்றீங்க. இது கடவுளுக்கே உண்மையில கடவுளுக்கே பொறுக்காது. ஏன் இந்த அநியாயம் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் எதுவுமே இப்படி சம்பாரிச்சதெல்லாம் உண்மையா சம்பாரிச்சதான் உங்க உடல்ல ஒட்டும். கடவுள் பார்க்கல நினைக்கிறீங்க, ஆனா இல்ல, உங்களை அழிச்சு விட்டுரும். அதை புரிஞ்சுக்குங்க. கோயில் நிழல் கூட நிக்க முடியல. கடவுள்தான் நாங்க பெருசு நினைச்சு நீங்க என்ன பண்றீங்க? நாங்க தான் கடவுள்னு வந்துடுறீங்க. என்ன கடவுள் அவர் பாட்டுக்கு இருக்காரு. கோயில் தொண்டு செய்யத்தை நீங்க வந்திருக்கீங்க, சம்பளத்துக்கு நீங்க வேலை பாக்குறீங்க. அதை முறையா பயன்படுத்தினாத்தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அதுக்காக போய்கிட்டு நான் தான் கடவுள், நான் வச்சதுதான் சட்டம்னு சொல்லி அதிகாரம் பண்ணீங்க. அதிகாரம் பண்ண மண்ணாதி மண்ணே வீராதி வீரல மண்ணோட மண்ணு அழிஞ்சு போயிட்டியா, வாரிசு எல்லாம் போயிட்டியா, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. இந்த சிவன் கோ சிவனாலும் சரி, எந்த கோயிலா இருந்தாலும் இந்த மண்ணு உங்களுக்கு கொடுத்து வைக்காது. உண்மையான தொண்டு செய்யுங்க. உண்மையான உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஐஸ்வர்யத்தை உங்க குடும்பத்துக்கு அந்த கடவுள் கொடுப்பாரு. இப்படி எல்லாம் குறுக்கு வழியில இது பண்ணிக்கிறதுங்களாக்க அது நல்லா இருக்காது. இனிமேலாவது கொஞ்சமாவது திருந்துங்க. ஏன்னா நான் சொல்ற கருத்துல ஒரு நாலாயிரம் பேர் இருந்தீங்க, ஒரு நாலு பேரா திருந்துங்க. திருந்தனா உங்களுக்கு நல்லது, உங்க குடும்பத்துக்கு நல்லது. இல்லைன்னா அந்த சிவன் பாத்துக்கிறாரு எல்லாத்தையும். நாங்க போயிட்டு வரோம். வாடா போலாம்.